வாங்க, இன்றைக்கி நம்ம வீட்டில் என்னென்னு சொல்லி பார்த்தீங்கன்னா சிம்பிளான சாப்பாடு தான், ஆனால் சூப்பரான சாப்பாடுங்க. இதை ட்ரை பண்ணி பாருங்கள். பேச்சுலர் சாப்பாடு கூட சொல்லலாம். ஏன்னா இருக்கிற காய்கறி வச்சு அம்மா தக்காளி சாதம் இல்லாமல் வெஜிடபிள் இல்லாமல் இரு தக்காளி வெங்காயம் அதே மாதிரி சாதத்தை சாப்பாடு ஆக்கலாம் அப்படி சொல்லி ரெடி பண்ணிட்டாங்க. பார்த்துக்கோ, நம்ம வீட்டில் காய் இவ்வளோ தான் இருந்துச்சு. என்னதுன்னா அது என்னது காலிஃப்ளவரும் பட்டாணி இருந்துச்சு. அதே மாதிரி த தக்காளி வெங்காயம் பச்சை மிளகா அதுமாதிரி இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அரைச்சி பட்டை சோம்புலாம் போட்டு நம்மளுக்கு சூப்பரான ஒரு சாப்பாடு ரெடி பண்ணிட்டாங்க. அது ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருந்துச்சு. சாப்பிட்டு பார்த்தோம். இது பேச்சுலர் சாப்பாடுன்னு கூட சொல்லலாம். ஈஸியாக அஞ்சு நிமிஷத்தில் பண்ணிடலாம். ஒரு அஞ்சுனா ஒரு கால் மணி நேரத்தில் பண்ணிடலாம்னு வச்சுக்கோங்களேன். அந்த மாதிரி சீக்கிரம் பண்ணிடலாம், குயிக்காக பண்ணிடலாம். இது ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு கூட நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் வாங்க எப்படி வந்துச்சு சொல்லிட்டு. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு கடாயை வச்சு ஒரு குக்கரை வச்சு அதில் எண்ணெயை ஊற்றி வச்சு எண்ணெய் காஞ்ச பிறகு என்ன செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம பட்டை சோம்பெல்லாம் அதில் போட்டு அதே மாதிரி இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வெங்காயம் தக்காளிலாம் போட்டு நல்லா வதக்கிட்டு இந்த மாதிரி ரெடி பண்ணுறதாங்க. இந்த சாப்பாடு ஈஸியாக பண்ணிடலாம். இதை அதை நான் ஒரு தடவை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ அம்மா என்ன பண்ணுறாங்கன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா எண்ணெய் நல்லா காஞ்சிட்டு காஞ்ச பிறகு பட்டை சோம்பெல்லாம் அதுக்குள்ளே போட்டுட்டாங்க. நல்லா காயட்டும். எப்பவுமே பட்டை சோம்பு நல்லா காஞ்சிடணும். காஞ்ச பிறகு தான் வெங்காயத்தை போடணும். வெங்காயம் கருவேப்பிலலாம் போடணும். போட்டுட்டு அம்மா கருவேப்பிலை கூட போட்டுட்டாங்களா, நல்லா காஞ்சு வந்த பிறகு என்ன செஞ்சிடணும் அப்படின்னு சொன்னால் வெங்காயம் சீப் சீப்பாக நறுக்கி வச்சுருக்காங்க. அதுக்கு ஒரு ரெண்டு பல்லாரி வெங்காயம் நறுக்கி வச்சுருந்தாங்க. அதை தூக்கி இதில் போட்டாங்க. இதுவும் நல்லா வதங்கட்டும். வதங்கின பிறகு தான் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை போடணும். நல்லா வெங்காயத்தை நல்லா வதக்கிட வேண்டியதான். இந்த மாதிரி நல்லா வதக்கிட்டு நல்லா வதங்கட்டும். வதங்கின பிறகு நம்ம வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை போட்டு அது பிறகு தான் தக்காளியை போடணும். பச்சை மிளகா ரெண்டு போட்டுட்டாங்க. அதுவும் நல்லா கூட போட்டு நல்லா வதக்கிற வேண்டியதான். கொஞ்சம் நல்லா பொன்னிறமாக வரட்டும். வெங்காயத்தை எப்பயுமே இப்படி தான் நறுக்கணும். கண்ணாடி பதத்தில் நல்லா கண்ணாடி பதம் வர தண்ணி நல்லா வதக்கி விட்டுறணும். அப்போ தான் நல்லா டேஸ்ட்டாக நம்மளுக்கு கிடைக்கும். நல்லா வதங்கின பிறகு நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை அரைச்சி வச்சதை இதுக்குள்ள இந்த அந்த விழுதை தூக்கி போட்டுக்கிற வேண்டியதான். இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டாச்சு. போட்டு இதையும் நல்லா வதக்கி விட்டுக்கிற வேண்டியதான். பச்சை வாசனை போக தண்ணி நல்லா வதக்கிட்டு அது பிறகு தக்காளி போடணும். இன்றைக்கி நம்ம வீட்டில் இருந்தது காலிஃப்ளவர் பட்டாணி தான் இருந்துச்சு. அதை வச்சு அம்மா சூப்பராக நம்மளுக்கு ரெடி பண்ணி தர போகிறாங்க. நல்லா இந்த மாதிரி நல்லா வதக்கி விட்டுக்கிற வேண்டியதான். நல்லா வதங்கி வரட்டும். நல்லா வதங்கின பிறகு நம்ம நறுக்கி வச்சுருக்க ஒரு நாலு தக்காளியை நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்காங்க தக்காளியை அதை தூக்கி இதில் போட்டுக்கிற வேண்டியதான். தக்காளி வெங்காயம் நல்லா வதங்கட்டும். வதங்கின பிறகு தான் நம்ம காலிஃப்ளவரையும் பட்டாணியும் போடணும். நீங்கள் ஒரு தடவை இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். காய் இல்லையா பரவாயில்ல, இந்த காயை வச்சு நீங்கள் சூப்பராக சமைச்சிடலாம். பேச்சுலர்லாம் இந்த மாதிரி சாப்பாடு செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். தக்காளி வெங்காயம் நல்லா வதங்கின பிறகு பட்டாணியும் காலிஃப்ளவரும் அதுக்குள்ளே போட்டுட்டு ஒரு பெரட்டு பெரட்டி நல்லா கொஞ்சம் வதங்கின பிறகு நம்ம அரிசியை போட்டுக்கிற வேண்டியதான். ஒரு பத்து நிமிஷம் அரிசி ஊற வச்சுருந்தோம் அப்படின்னா சூப்பராக நம்மளுக்கு கிடச்சிரும். அதனால் அம்மா தண்ணியில் ஊற வச்சுருக்காங்க சாப்பாடை. அரிசி நல்லா ஊற வச்ச பிறகு நம்ம எடுத்து போட்டோம்னா சூப்பராக நம்மளுக்கு சாப்பாடு கிடைக்கும். இது நல்லா ஒரு வதக்கு வதக்கிற வேண்டியதான். வதக்கின பொடி பிரியாணி பொடியை கொஞ்சம் இதில் போட்டுட்டாங்க. பிரியாணி பொடி இதில் போட்டுட்டு மசாலா பொடியெலாம் வீட்டிலேயே தயாரிக்கிறது தான். கொஞ்சம் உப்பு போட்டுட்டாங்க. தேவையான அளவு பார்த்து போட்டுக்கோங்க. எவ்வளோ தேவையோ அந்தளவுக்கு உப்பு போட்டுக்கிற வேண்டியதான். மசாலா பொடி, வத்தப்பொடி எல்லாமே அம்மாவே தயாரிச்சுவாங்க. கடையில் எந்த பொடியுமே நாங்கள் வாங்க மாட்டோம். சூப்பரான வாசனையாக இருக்குது. அந்த பொடியை போட்டு கிண்டவும் நல்லா ஒரு வதக்கு வதக்கிட்டு தேவையான அளவு அளவு தண்ணி வச்சுக்கிற வேண்டியதான். ஏன்னா நம்ம குக்கரில் தானே வைக்கிறோம், அதனால் அளவு தண்ணி வச்சுக்கணும். இப்போ தண்ணி அம்மா ஊற்றிட்டாங்க. செம்பு ரெண்டு செம்பு தண்ணி ஊற்றிட்டாங்க. எவ்வளோ அரிசி எடுத்துருக்கோமோ அந்த அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கிற வேண்டியதான். நாங்கள் ஒரு உலக்கு எடுத்துக்கிட்டோம். நல்லா ரெண்டு செம்பு தண்ணி ஊற்றினாங்க. தேவையான அளவு உப்பு போட்டாச்சு, தண்ணியும் ஊற்றியாச்சு. இப்போ நம்ம அரிசி ஊற வச்சுருந்தோம்ல, அதை தூக்கி இதில் போட்டுட வேண்டியதான். நல்லா தண்ணி வடிச்சிட்டு அரிசியை பூரா எடுத்து அதுக்குள்ளே போட்டுக்கிற வேண்டியதான். அரிசியை போட்டுட்டு குக்கரை மூடி வச்சிட வேண்டியதான். ஒரு மூணு விசில் வந்தோடனே இறக்கி பார்த்தீங்கன்னா சூப்பரான சாப்பாடு ரெடி ஆயிரும். குயிக்காக பண்ணிடலாம். நம்ம சேனல் பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் அம்மா போடுற வீடியோ அடுத்தடுத்து உங்களை வந்து சேரும். மூணு விசில் வந்துடுச்சு. பாருங்கள் எப்படி வந்துருக்கு பார்த்தீங்களா சாப்பாடு. சூப்பரான சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு. நல்லா இருக்குங்க சாப்பிட்றதுக்கே. இதில் துவையல் வச்சு சாப்பிட்டோன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். எப்படி வந்திருக்கு பார்த்தீங்களா சாப்பாடு. கடையில் போடுற பிரியாணி மாதிரி இருக்கா? சாதாரண வீட்டில் பொங்குற அரிசி தான், அதை வச்சு தான் அம்மா சாப்பாடு ஆக்குனாங்க. எப்படி வந்திருக்கு பொழு பொழுன்னு பார்த்தீங்களா? சூப்பரான சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு கமெண்ட் பாக்ஸ் சொல்லுங்கள். பாய், அடுத்த வீடியோ சந்திப்போம். என் வீட்டுக்காரர் வந்துட்டாங்க, அவங்களுக்கும் சாப்பாடு வச்சு சாப்பிட வேண்டியதான். சாப்பாடு அவங்களுக்கும் கொடுத்தாச்சு, அவங்களும் சாப்பிட கிளம்பிட்டாங்க. பாய்.